ஆரம்ப காலத்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த போதைப்பொருள் என்பது எமது நாட்டிலே போதைப்பொருள் பாவனை மட்டுமே இருந்தது. பின்பு அதன் பிற்பாடு போதை போதைப்பொருள் பரிமாற்று நிலையமாக இலங்கை காணப்பட்டது ஒரு காலத்திலே. தற்பொழுது பார்த்தீர்கள் என்று சொன்னால் இன்னும் மேலுமாக அபிவிருத்தி அடைந்து போதைப் பொருளை உற்பத்தி செய்கின்ற நாடு என்ற வகையிலே ஒரு கீழ்த்தரமான நிலைமையை எமது நாடு அடைந்திருப்பது மிகவும் வேதனைக்குரிய விடயமாகும். உண்மையிலே இந்த நிலையிலிருந்து எமது நாட்டை மிக விரைவாக மீட்டெடுக்க வேண்டிய பாரிய பொறுப்பு எங்களுக்கு காணப்படுகின்றது. அரசு இந்த கட்டமைப்பானது இவ்வகை தூரத்திலே வளர்ச்சி அடைந்து செல்வதற்கு நிச்சயமாக அரசியல்வாதிகளின் பின்னணியின்றி இவர்களால் செயற்பட முடியாது. இவர்களின் பின்னணியும் இவர்களுடைய ஆதரவு அரவணைப்பினூடாகத்தான் இவை முன்னெடுக்கப்பட்டு இன்று நாட்டை இவ்வகையான அழிவு பாதையில் இட்டு சென்றிருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் வடக்கு மாகாணத்தை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் வடக்கு மாகாணத்திலே யுத்தம் மட்டுமே காணப்பட்டது. ஆனால் தற்பொழுது அதைவிட மிக மோசமான நிலையில் வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணங்கள் காணப்படுகின்றன. திட்டமிட்ட வகையிலே கடந்த கால அரசாங்கங்கள் எமது பகுதிகளுக்குள்ளே இந்த போதைப்பொருள் பாவனையை போதைப்பொருள் விநியோகத்தையும் ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எமது தமிழர்களின் கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை சுக்குநூறாக சிதைவடைக்கின்ற திட்டமிட்ட வகையிலான செயற்பாடுகளை இவர்கள் செய்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இவற்றுக்கு நாங்கள் பதிலடி கொடுத்தே ஆகுவோம் எங்களுடைய அரசாங்கம். அந்த வகையிலே உதாரணமாக பல்வேறு விடயங்களை நாங்கள் சொல்லலாம். கடந்த இரண்டு வாரங்கள் இரண்டு வாரங்களுக்கு முன்பு கூட கிட்டத்தட்ட முப்ப மூவாயிரத்தி ஐநூறு போதை மாத்திரைகளுடன் ஒரு மீன் மீன்களை எடுத்து செல்கின்ற வாகனம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அதே போல குறிப்பாக மன்னார் பிரதேசத்திலே, பேசாலை பிரதேசத்திலே இந்த கொடுமையான இந்த ஐஸ் போதைப் பொருள் பாவனையினால் கடந்த இரண்டு மூன்று மாதங்களில் மூன்று மரணங்கள், இளைஞர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். இவை இவைதான் உதாரணங்கள். இவை எமது எமது இளைஞர்களை, எமது இளைய கால எதிர்கால சந்ததியினர் எவ்வகையான நிலைக்கு இட்டுச் செல்கின்றது என்பதை ஒரு கணம் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இவற்றுக்கு எதிராக நாங்கள் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டிய ஒரு கட்டாய நிலைப்பாடு இருக்கின்றது. அந்த வகையிலே போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடும் குழுக்களை ஒன்றிணைந்த குற்றச் செயல்களில் ஈடுபடும் ஒரு கருப்பு இராச்சியம் ஒன்று உள்ளது. அந்த கருப்பு இராச்சியத்தை நாங்கள் முழுமையாக இல்லாமல் ஒழிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.